இரக்கமுள்ள இயேசுவே, மரியாவின் மாசற்ற இருதயம் வழியாக இந்த நாளில் எனது ஜெபங்கள், செயல்கள், மகிழ்ச்சிகள் மற்றும் துன்பங்கள் அனைத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இரக்கத்தின் தெய்வமே, பாவத்தின் கொடிய விளைவான ஆவிக்குரிய மரணத்தை உம்முடைய வார்த்தை இன்று காலை எங்களுக்கு நினைவூட்டுகிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் எங்களுக்கு நிலைவாழ்வு என்னும் உமது வார்த்தை உம்முடைய அன்பின் பெருக்கத்தை பறைசாற்றுகிறது. இன்று காலை நான் பாவத்தின் சம்பளத்தை வெறுத்து உம்முடைய இரக்கத்தின் பரிசை நன்றியோடு ஏற்றுக்கொள்கிறேன். என் கடந்த கால தவறுகளை மன்னித்தருளும். இன்று புது வாழ்வில் நடக்க என்னை பலப்படுத்தியருளும். நான் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் செய்யும் ஒவ்வொரு செயலும் நீர் எனக்கு அளித்த இந்த வாரத்திற்கான அங்கீகாரமாகவும் மரணத்திற்கு அடிமைத்தனத்திற்கு திரும்புவதில்லை என்றும் நீர் எனக்கு தந்த வாழ்வுக்கான சாட்சியமாகவும் இருக்கட்டும். என் வாழ்வு முழுவதும் உம்முடைய ஆட்சியின் கீழ் வாழ்ந்து நித்திய வாழ்வுக்கு வழிநடத்தப்படட்டும். ஆமேன்.